ஒரு அமைச்சராக இருந்து பேசுகிற பேச்சா இது? ஒன்றிய அமைச்சரா இல்லை ஒரு மாநிலத்துக்கு மட்டும் அமைச்சராயா நீ அப்படின்னு நம்முடைய சுரேஷ் கோபி அவர்களை கேட்க வேண்டியதாக இருக்குது. தமிழகத்துக்கும் கேரளாவுக்கும் அவர் தான் பொறுப்பான். சுற்றுலாத்துறை மற்றும் பெட்ரோலிய இணை அமைச்சராம். அவர் முல்லை பெரியாறு அணை தொடர்பாக ஒரு வீடியோ பார்த்தாராம். அந்த வீடியோ பார்த்த உடனே அவர் உள்ளத்தில் பகீர் பகீருங்க தான். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முல்லை பெரியாறு அணையானது இடிஞ்சு மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைகிற மாதிரி இருந்துதான். இது உண்மையாகி போச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு கொதித்து எழுந்திருக்கிறாரு. போலி வீடியோவை நம்புறாரு, ஆனால் உச்சநீதிமன்றத்தை நம்ப மாட்டாரா? எத்தனையோ டெக்னீஷியன் வந்து முல்லை பெரியார் அணையை ஆய்வு செய்திருக்கின்றாங்க. அந்த ஆய்வு அறிக்கையை உச்சநீதிமன்றத்தினுடைய டெக்னிக்கல் டீமானது ஆய்வு செய்து உறுதிப்படுத்தியிருக்குது. முல்லை பெரியார் அணைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இப்போ எவ்வளோ தண்ணி தேக்கிறீங்களோ அதே அளவுக்கு தண்ணி தேக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஆனால் இருந்தாலும் இவர் ஏங்க தண்ணியை தேக்க சொல்றீங்களே உச்சநீதிமன்றமே, நீங்க பொறுப்பு ஏற்பீங்களா பெரிய விபத்து ஏதாவது ஏற்பட்டு விட்டா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். இல்ல உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டதே என்பதற்காக தண்ணியை தேக்குறாங்களே அதிகாரிகள், அவங்க பொறுப்பேற்பாங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறாருங்க. ஆக மொத்தத்துல கேரளா இன்னொரு பேர் இழப்பையும் பேரழிவையும் சந்திக்க தயாரா இல்லப்பா, தாங்காதுப்பா அப்படின்னு கதறாரு. ஏங்க இத்தனை டெக்னீஷியன்கள் வந்து முல்லை பெரியாரினுடைய ஆயுள் காலமும் அதன் உறுதித்தன்மையும் உறுதிப்படுத்தின பிறகு இப்படிலாம் எதற்காக சுரேஷ் கோபி அவர்கள் கதறாருன்னு நமக்கு தெரியலையே. இவரெல்லாம் என்னதான் ஒன்றியத்தினுடைய ஒரு அமைச்சராகவே இருந்தாலும் தன் மாநிலத்தில் தன்னுடைய ஓட்டு வங்கியை அதிகரிக்க வேண்டும் என்று எவ்வளோ சுயநலத்துடன் பேசுறாங்க பாருங்க. இவங்களை நம்பி நம்ம மாநிலத்துடைய உரிமையை ஏப்பா எங்களை செஞ்சு கொடு அப்படின்னு கேட்டா உள்நோக்கத்துடன் வந்து மறுத்துருவாங்களா? இல்லை இந்த மக்கள் உண்மையாகவே பாதிப்படைகிறாங்க அதனால நம்ம செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்குவாரா? இல்லை இவர்கிட்ட போய் முல்லை பெரியார் விஷயத்தை பற்றி மோடி கிட்ட எடுத்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சா அந்த கோரிக்கை இவர் உண்மையாகவே மோடி கிட்ட கொண்டு செல்வாரா? இல்லை ஒண்ணுக்கு ரெண்டா போட்டு கொடுப்பாரா? இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடுநிலைவாதி, ஆன்மீகவாதி. பா நம்ம தென்னகத்திலிருந்து ஒரு அமைச்சர், அதுவும் தமிழகத்தினுடைய உரிமையை பேசுறதுக்காக வந்துக்கிறாரு அப்படின்லாம் எண்ணி பார்த்தோமே. ஆனால் ஒருதலை பட்சமாக கேரளாவுக்கு ஆதரவாக பேசுறாரு, நியாயமா இருக்குமா? மொத்தத்தில் போலி வீடியோவை நம்புகின்ற இந்த போலி ஹீரோக்கள் வந்து உண்மையாக உத்தரவிட்டிருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையோ இல்லை அறிவியல் வல்லுநர்கள் தந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டையோ படிக்க மாட்டாங்க போல இருக்குது. ஆக மொத்தத்தில் ஒன்று கேரள மக்களை பயமுறுத்துவாங்க, இல்லையா இன்னொரு மக்களுடைய உரிமையை பறிப்பாங்க இவங்களுடைய வாக்குக்காக. அப்படிதான் தமிழகத்தினுடைய நீர் ஆதார உரிமையை பறிக்கும் விதமாக ஒரு அமைச்சராக இருந்து கேரளா மக்களை பீதி கலப்புறதும் இல்லாம, என்னையா உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டா நீங்க தண்ணியை எவ்வளவு வேணுமாலும் உயர்த்திக்குவீங்களா, பாதிப்பு ஏற்பட்டா யார் யார் பொறுப்பேற்கிறது அப்படின்னு வந்து சுயநலத்துடன் பேசுவது இவருடைய உண்மையான ரூபத்தை நமக்கு காட்டுது. அதனால தமிழகத்தினுடைய உரிமையை நிலைநாட்டும் விதமாக தமிழக அரசாங்கமானது உடனடியாக களத்தில் இறங்கி சுரேஷ் கோபி அவருடைய கருத்துக்கு கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். அணை பலமா இருக்கும் பொழுது எதற்காக அவதூறு பரப்புறீங்க? போலி வீடியோவை பார்த்து பயப்பட வேண்டிய கட்டாயம் என்ன? நல்லது எது கெட்டது எது என்று எல்லாவற்றையும் பார்த்து ஆராயக்கூடிய அரசியல முதிர்வு பெற்ற நீங்களே அந்த போலி வீடியோவுக்கு ஆதரவு தரும் விதமாக அவதூறா பேசினா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும் தமிழக அரசாங்கம். இந்த மாதிரியான தவறான விஷயத்தை, உண்மைக்கு புறம்பான விஷயத்தை தயவு செய்து மக்களிடையே பரப்பாதீங்க. நாங்கள் நூற்றி முப்பத்தாறு அடி இன்னைக்கு உயர்த்திருக்கிறோம், ஆனால் நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி உயர்த்தி கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் உயர்த்தி இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு திமுக அரசாங்கமானது வந்த பிறகு நூற்றி நாற்பத்தி ரெண்டோ நூற்றி நாற்பத்தி மூன்று அடியோ உயர்த்தி நாம் பார்த்தது கிடையாது. அதற்கு முன்பாகவே வந்து கேரளாக்காரன் அணைய தமிழகத்தினுடைய அனுமதி இல்லாமல் ஒரு முறை போய் திறந்து விட்டுட்டான். அப்பயே தமிழகத்தில் இருந்த எதிர்கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் இன்னைக்கு சுரேஷ் கோபி அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்து உண்மையாகவே விஷமத்தனமானது. வெட்டித்தனமாக எவனோ வீடியோ வெளியிடுவதற்கு இவர் முட்டு கொடுத்தது போல தெரியுது. அந்த அணை பலமாக இருக்குது. மீண்டும் மீண்டும் வந்து அறிவியல் ஆய்வு அறிஞர்கள் வந்து அணை வல்லுநர்கள் வந்து ஆய்வு செய்து உறுதி செய்திருக்கிறாங்க. லேட்டஸ்டாக ஒரு பத்து நாளைக்கு முன்பாக கூட அணையை ஆய்வு செய்தாங்க. அப்போது கூட அணை உறுதியாக இருக்குதுன்னு தான் சொன்னாங்க. இன்னொரு அணை தேவையில்லை, முல்லை பெரியாரை உடைக்கக்கூடாதுன்னு கூட சொன்னாங்க. ஆனால் ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா அமைச்சர்கள் அவதூறு பரப்புறாங்கன்னு தெரியல. அடா முல்லை பெரியார் அணையை பேசினாதான் அங்கே வாக்கு விழும் என்றதுக்காக இப்படி பேசிக்கிறாங்களா? எனக்கு உண்மையே புரியல. அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் தான் இப்படி அரசியல் பண்ணுதுன்னா பிஜேபி இவ்வளவு மட்டமான அரசியல் பண்ணுதப்பா. ரொம்ப வேதனையாக இருக்குதுப்பா.